அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைத்து தோழர்களும் பாதுகாப்பாக இருக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நடப்பு நிகழ்வுகளில் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பத்திரிகைகளில் வந்த செய்தியை பார்ப்போம்.
இன்றைக்கு முழுமையான ஒரு சந்திர கிரகணம் நிகழ்கின்றது. இந்த முழுமையான ஒரு சந்திர கிரகணத்தில் தான் நிலவு வந்து சிவப்பு நிறத்தில் தெரிகின்றது. இந்த காட்சி பார்ப்பதற்கு மிக அரிதான ஒன்று.
இரத்த நிறத்தில் காட்சி அளிக்குது, சரிங்களா? இது எப்படி அப்படின்னுங்கிறத வந்து சொல்கிறேன். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் ஒரே நேர்கோட்டில் பூமி வருகின்ற நிகழ்வு தான் சந்திர கிரகணம். இந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் சு பெரிய சு சா, முதல் எழுத்து பெரிய சு, இரண்டாவது எழுத்து சின்ன சா. நிறைய பேருக்கு சந்திர கிரகணம் சூரிய கிரகணங்கள்லாம் கொஞ்சம் நினைவுக்கு வர்றது கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் அவங்களுக்காக. சூரியனோட ஒளி புவியோட வளிமண்டலத்தோட வழியே செல்லும் பொழுது நிலவின் மீது அதிக முழுமையான ஒளி படுறதுனால இந்த இளஞ்சிவப்பு இரத்த போன்ற இரத்த நிலா போன்ற ஒரு காட்சியை அளிக்குது. இதனால தான் இதை வந்து இரத்த நிலா அரிய நிகழ்வு, இரத்தம் போன்ற ஒரு காட்சியை அளிக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அரிதான ஒரு நிகழ்வு.
இது 3 ஆண்டுகளுக்கு 2 முறை வந்து நிகழ்கின்றது, சரிங்களா?
நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.